இந்த தீவிர வாக்காளர் சீர்திருத்தம் எதுக்கு நடக்குதுன்னா 2002க்கு அப்புறம் இப்போ தான் அதை பண்ணுறாங்க. ஒரு சில மாவட்டங்களில் 2005ல் இந்த சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கம்ப்ளீட்டாக திருத்தம் பண்ணுறது இந்த வருஷம் தான். இந்த SIR படிவத்தை எப்படி நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எதுக்காகனா ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கலாம், இல்லை வெளி மாநிலத்துக்கு போயிருக்கலாம், வெளி மாநிலத்திலிருந்து இங்கே வந்திருக்கலாம், ஒரு சிலர் இறந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ இருக்கிறவங்களுக்கு சரியான முறையில் வாக்குரிமை அளிக்கிறதுக்கும் இல்லாதவங்களுடைய பெயர்களை நீக்கிறதுக்காக தான் இந்த சீர்திருத்தமே பண்ணுறாங்க. இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நமக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒரு ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும், இன்னொரு ஃபார்ம் நம்ம வச்சுக்கணும். இந்த ஃபார்ம் ஆன்லைனில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் அதுக்கான தகவல் நமக்கு முழுசாக கிடைக்கல. ஸோ கொடுத்துருக்க ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ஜெராக்ஸில் ஃபில் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஒரிஜினலாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஜெராக்ஸ் பண்ண ஃபார்மில் பென்சில் எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படிவம் யாருக்கான பேரில் கொடுத்துருக்காங்களோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை எழுதணும். டேட்டு, மந்த்து, இயர் இந்த மாதிரி பேட்டர்னில் தான் எழுதணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் எழுதணும். அடுத்தது கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர். அடுத்தது தந்தையின் பெயர், அப்படி இல்லைன்னா நம்மளை பாதுகாக்கிறவங்களுடைய பெயர் எழுதணும். இதை நம்ம தமிழ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது தந்தை அப்படி இல்லைன்னா பாதுகாவலர் அவங்களுடைய voter id நம்பரை கொடுக்கணும். நெக்ஸ்ட் தாயாருடைய பெயர், அவங்களுடைய voter id நம்பர். அடுத்தது துணைவியின் பெயர். கல்யாணம் ஆயிட்டு இருந்தால் இந்த காலம் ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு கல்யாணம் ஆகி இருந்ததுன்னா உங்களுடைய கணவர் அப்படி இல்லைன்னா மனைவியினுடைய பெயர் அங்கே போடணும். இங்கே துணையினுடைய voter id நம்பரை கொடுக்கணும். கணவன் இல்லைனா மனைவியோட voter id நம்பர். இது வரைக்கும் நார்மலாக எல்லாராலையும் ஃபில் பண்ண முடியும். இப்போ இந்த ரெண்டு காலமை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். 2002வது வருஷம் நீங்கள் ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத ஃபில் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் 2002ல் ஓட்டு போடலை, இல்லை ஓட்டு போடுறதுக்கான வயசு உங்களுக்கு அப்போ இல்லை அப்படின்னா இந்த காலத்தை ஸ்கிப் பண்ணலாம். அப்படி நீங்கள் 2002ல் ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை கண்டிப்பாக ஃபில் பண்ணுங்கள். இன்கேஸ் 2002ல் ஓட்டு போடல, அதுக்கப்புறம் வர வருஷங்களில் தான் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க பாக்ஸ், அதாவது ரைட் சைடில் இருக்கிற பாக்ஸை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத பற்றி முழுசாக பார்த்துடலாம். இப்போ முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாக்காளருடைய பெயர், அதில் நம்ம யாரோட ஃபார்ம் கொடுத்துருக்காங்களோ அவங்க நேம் அதில் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்தது voter ID number. Voter ID இருந்ததுன்னா நம்ம அதில் நம்பர் கொடுத்துக்கலாம். உறவினர் பெயர் அப்படின்னு இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் அப்பா அப்படி இல்லைனா அம்மாவோட பேர் போட்டுக்கலாம். அவங்களுடைய உறவு முறை கீழே காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன அப்பாவா இல்லை அம்மாவா அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். அடுத்தது மாவட்டம், எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க, எந்த மாநிலத்தில் இருந்தீங்க, அந்த சட்டமன்ற தொகுதியோடைய பெயர், அதுக்கப்புறம் எண், பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு சிறப்பு சீர்திருத்த பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக போட்டு இருப்பாங்க. ஒரு சில மாவட்டங்களுக்கு 2005ல் சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான பட்டியலும் தனியாக வெளியிட்டிருக்காங்க. ரெண்டுத்துக்குமே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் இதுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் அந்த லிங்க்கில். ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் இதில் கரெக்டாக கொடுங்க. எந்த மாவட்டம் அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும்.
பாகம் எண் பெயர் அப்படின்னு இருக்கிற இடத்துல நீங்கள் எந்த பூத்தில் போய் ஓட்டு போட்டீங்க, ஏதாவது ஒரு ஸ்கூலோ இல்லை வேறு எந்த இடத்துல போட்டிங்களோ அதை இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணணும். கரெக்டாக இந்த பூத் நம்பரை கொடுங்க. அடுத்தது இதே மாதிரியே உங்களுக்கு கீழே கோடு ஒன்று கொடுப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக வேறு வேறு மாதிரி பின் நம்பர் வரும். அதை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இப்போ காமிக்கும். இது 2002ஆம் ஆண்டு நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களோட நேமுக்கு நேராக என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இதில் உங்கள் அப்பா அம்மா அவங்களோட டீட்டெயில்ஸ் இதில் இருக்குன்னா இதை எடுத்து நீங்கள் அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் தான் அந்த ரெண்டு காலமில் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த டீட்டெயில்ஸை வச்சு நம்ம அந்த ரெண்டு காலத்தை ஃபில் பண்ண முடியும். இப்போ நம்ம ரைட் சைட் காலத்தில் ஃபில் பண்ணி தான் ஆகணும். 2002, 2005லலாம் ஓட்டு போடாதவங்களும் நம்ம அப்பா அம்மா எப்படியும் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் இதில் ஃபில் பண்ண போகிறோம். அதனால் இந்த காலமாக கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஃபில் பண்ணி ஆகணும். இப்போ அதில் எப்படி டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பெயர்னு இருக்கிற இடத்துல நம்மளோட நேம் போடக்கூடாது. மேலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். முந்தைய சிறப்பு தீவிர சீர்திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் தான் இதில் கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய அப்பா நேம், அப்படி இல்லைன்னா அம்மாவுடைய நேம் கொடுக்கணும். அடுத்தது அது கீழே அவங்களுடைய voter id இருந்ததுன்னா அவங்களோட voter id கொடுக்கணும், voter id number. அடுத்தது உறவினருடைய பெயர். அடுத்து உறவினரின் பெயர் இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பா இல்லைனா அம்மா நேம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அவங்களுடைய அப்பா இல்லைனா அம்மாவுடைய நேம் அங்கே கொடுக்கணும்.
சிம்பிளாக சொன்னால் தாத்தா இல்லைனா பாட்டியோட நேம் வரும்.
ஸோ அந்த நேம் தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். அவங்களுடைய உறவு முறை.
தந்தை இல்லைனா தாய் அப்படின்றத கொடுக்கணும். மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பகுதி எண், வரிசை எண்.
இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ண பிறகு நம்ம லாஸ்ட்டாக சைன் பண்ணிவிட்டு மேலே நம்மளோட கரண்ட் ஃபோட்டோவை ஒட்டணும். இந்த மாதிரி தான் நம்ம ஃபார்மை ஃபில் பண்ணணும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். இன்கேஸ் வெளிமாநிலத்திலேருந்து வந்து இப்போ செட்டில் ஆயிருக்கீங்க, உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்டாக வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் புதுசாக voter id வாங்குறதுக்கு நீங்கள் ஃபார்ம் 6 டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி கொடுக்கணும். நம்ம டீட்டெயில்ஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா, அதாவது voter ஐடியில் டீட்டெயில்ஸ் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்ததுன்னா, நேமோ இல்லை உங்களோட ஃபோன் நம்பர் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் அட்ரஸ் மாற்றுறதா இருந்தாலும் ஃபார்ம் 8 நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி கொடுங்க. வாக்காளர் பட்டியலில் ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளோட நேம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த ஃபார்ம் 8 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் 6, ஃபார்ம் 8 இதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கொடுத்துருக்க ஃபார்மை நம்ம இந்த மெத்தடில் தான் ஃபில் பண்ணி கொடுக்கணும். இதை பற்றின மேலும் தகவல் இல்லைனா உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் டெலிகிராம் ஐடியும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன். தேவைப்பட்டதுன்னா உங்களோட சந்தேகங்களை அதுலேயும் கேட்கலாம்.